என்ன ஒண்ணும் புரியாம இங்கே நிக்கிறீங்க? ஓடு மாத்த வந்தவங்க தானே? ஓடு மாத்த வேண்டிய இடம் இங்க இல்ல, பக்கத்துல. வாங்க வாங்க வாங்க. இதுதான் நம்ம வீடு. வெயில் ஏறதுக்குள்ள மடமடன்னு ஓட்ட மாத்திருங்க.
ஓடு மாத்திடுறோம், கைவசம் தொழில் இருக்கு.
செய்யுங்க.
ஆனா இது மேல போக ஒரு ஏணி வேணுமே.
என்ன என்ன இது? ஒரு ஏணி கூட கொண்டு வரல. உங்க கம்பெனில என்னதான் கொடுக்குறாங்க?
சம்பளம் சம்பளம்.
அதுவும் ஸ்ட்ரைக் பண்ணா தான் கொடுக்குறாங்க.
இருங்க, ஏணி கொண்டு வரேன்.
திடீர்னு ஓட்ட மாத்திரை ஊத்துக்கிட்டு
மடையா, சட்டையை மாத்தினா போதுமா? ஓடு மாத்திரம் வர்ற நேரத்துல நாம வந்துட்டோம், அதனால தான் நம்மளை பிடிச்சுக்கிட்டாரு. ஓட்ட மாத்திட வேண்டிதான்.
இந்தாங்க ஏணி. சீக்கிரமா வேலையை ஆரம்பிங்க, நான் வியாபாரத்தை கவனிக்கிறேன்.
யாரா மேல
நீ ஏறு, நீ தான் தடியன், ஏணி தாங்குதான்னு தெரிஞ்சுட்டு அப்புறம் நான் ஏறேன்.
என்னடா அடித்தடி
சும்மா ஏன்டா நடிக்கிற?
ஏறா
ஏடா கடற்கரை கூப்பிடுற பூச்சி
பைஜாமா ஜிப்பா போட்டு ஓடு மாத்த விட.
முத்து, இன்னைக்கு ராத்திரி ஐயாவோட கைவரிசையை பார். என்னடா
கடவுளே, ஏற்கனவே நான் ஒரு பெரிய குத்தத்தை செஞ்சுட்டு ஜெயிலுக்கு போயிருக்கேன். இப்ப இன்னொரு குத்தத்தை செஞ்சிருக்கேன். ஜெயில இருந்து தப்பிச்சு வந்திருக்கேன். நீதான் என்ன காப்பாத்தணும்.
பக்தா, கவலைப்படாதே, காப்பாற்றுவோம்.
கடவுளே கடவுளே, நீயே பேசிட்டியா? நான் எவ்வளவு பெரிய பாக்கியசாலி, எவ்வளவு பெரிய பாக்கியசாலி.
கோமாளி,
நீயா பாக்கியசாலி? ஏண்டா கடவுள் எல்லாம் பேசுற அளவுக்கு நீ அவ்வளவு பெரிய மனுஷனா?
நீ எப்படா தப்பிச்சு வந்த?
கண்களை மூடிக்கொண்டு கடவுளை தியானித்தேன். கண்களை திறந்து பார்த்தேன், கதவுகள் திறந்து கிடந்தன, தப்பித்து வந்தேன்.
அப்பாடா, எனக்கு ஒரு துணை கிடைச்சது. இப்ப நம்ம எங்கடா போறது?
நீ எங்க வேணா போக சொல்லு, நானும் வர்றேன் கூட.
அதாடா எனக்கும் புரியல.
யாரும் வர்றான்? நம்மள தேடி வேற எவன்டா வருவான்? எவனோ போலீஸ்காரன் தான் வர்றான். சாமி பக்தி உள்ளவன் போல் இருக்கு, அதனால தான் பூட்டை கட்டிட்டு வெறுங்காலோட பயபக்தியோட வர்றான். எதுக்கு நம்ம ஒழிஞ்சுக்கோ.
தெய்வத்தை ஏமாற்றுபவர்களுக்கு மன்னிப்பே கிடையாது. வாருங்கள் வெளியே.
சிவா, நீ எப்படி இங்க வந்த?
ஏண்டா, பூட்டை உடைச்சது நானு, கம்பிய வளைச்சது நானு, நீங்க ரெண்டு பேரும் ஜெயில இருந்து வெளியே வர்றதுக்கு காரணமா இருந்ததே நானு, என்னையே எப்படி வந்தேன்னு கேக்குறியா?
அப்போ கண்ணை மூடிட்டு கடவுளை பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தப்போ கம்பியை வளைச்ச கடவுள் நீதானா?
எப்படியோ தப்பிச்சு வந்துட்டோம். மேல நடக்க வேண்டியதை கவனிப்போம்.
எங்க போறது, எப்படி போறது, ஒண்ணுமே புரியல. அதுவும் இந்த ட்ரெஸ்ல.
முதல்ல நாம 3 பேரும் எங்கேயாவது போய் இந்த ட்ரெஸ்ஸ மாத்திக்குவோம், அதுக்கப்புறம் தான் மத்த வேலையெல்லாம்.
அப்போ நம்ம 3 பேரும் கூட்டா?
3 பேரும் ஒன்னா ஜெயில இருந்து வந்தோம், 3 பேரும் ஒன்னா வாழ்றதுக்கு முயற்சி பண்ணலாமே.
அப்படின்னா நீதான் எங்க கேப்டன்.
ஆனா ஒண்ணு, நான் சொல்றபடி நீங்க 2 பேரும் கேட்டா என் கூட இருங்க, இல்லாட்டி இப்படியே கழட்டிக்க.
நீதான் நீதான் எங்க கேப்டன்.
நீதான் நீதான் நீதான்.
சரி, இன்னைக்கு ராத்திரி இங்க தங்கலாம். அதிகாலையில் எழுந்திருச்சு கைவசம் ஐடியா இருக்கு சொல்றேன். நல்ல சான்ஸ் இருந்து ஒண்ணும் செய்ய முடியாம இருக்கு. இப்போ இரும்பு பெட்டி உடைச்சு பணத்தை எடுத்தோன்னு வச்சுக்க, எப்படி எங்க கூட ஓடி வருவேன்? காலை உடைச்சு படுத்துக்கிட்டா ராஸ்கல்.
சிவா, இது வரைக்கும் பட்ட வேதனை போதாதா? மறுபடியும் திருடணுமா? வேண்டாம் சிவா.
சும்மாரா சிவா, அவன் கிடக்கான். நமக்கு இந்த தொழிலை விட்டா வேற வழியே கிடையாது. நீ பேசாம பூட்டை விட பணத்தை சுருட்டிக்க. நான் எப்படியாவது கஷ்டப்பட்டு கூடவே ஓடியாந்துறேன்.
ராத்திரி 1 மணிக்கு கரெக்டா என்ன எழுப்பி விடுங்க.
சிவா வேண்டாம்.
சும்மா நான் சொன்னா சொன்னதுதான். என் சொல்படி தான் எல்லாரும் நடக்கணும். போய் படுடா. நாகு, தூங்கிடாத. ராத்திரி 1 மணிக்கு கரெக்டா எழுப்பி விடு.
கண்டிப்பா சிவா, எனக்கு கால் வலி தாங்க முடியல, தூக்கமே வராது. 1 மணிக்கு எழுப்பிடுறேன், எல்லாரும் எந்திரிச்சிருங்கப்பா.
இந்த வீடு இருக்க, இது ஒரு புனிதமான இடம். இந்த வீட்டை சுத்தி ஒரு தடவை வந்தா இந்த உலகத்தையே சுத்தி வந்த மாதிரி.
சிவா, காபி மாத்திரம் எப்படி? ஒரு கப்பு தான் சாப்பிட்டேன், ஆனா எவ்வளவு பிரமாதமா இருந்துச்சு. இன்னொரு கப்பு கிடைக்குமா?
இப்போ உங்க எல்லாரையும் உள்ள தள்ள போறேன்.
வாங்க மாமா.
என்ன பசுபதி, ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் அரெஸ்ட் பண்ணி ஹால்லயே உட்கார வச்சிருக்கா போல இருக்கு. என்னம்மா சௌக்கியமா? சம்மன் இல்லாம வந்துட்டணும்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. ஏன் மாமா இன்னும் இந்த அரெஸ்ட், போலீஸ் ஸ்டேஷன், இந்த கடுபடி எல்லாம் உங்களை விட்டு போலியா?
எப்படிமா போகும்? நான் ரிட்டையர் ஆயிட்டாலும் இந்த கண்டிப்பும் தோரணையும் உடம்போட பிறந்ததுமா. இப்ப கூட நான் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்தா வரேன். ஆமா பசுபதி, என்ன நீ நேற்று வீட்டுக்கு வரேன்னு சொன்ன, வரவே இல்லை?
விருந்தாளிகள் எல்லாம் வந்துட்டாங்கல்ல, இவங்க எல்லாம் உலகத்தை சுத்தி பார்க்க புறப்பட்டவங்க.
மாமா, அவர் முராரி, அவர் கேதாரி.
இவர் என் ஃப்ரெண்டு, ரிட்டையர்டு போலீஸ் ஆபீசர்.
ஆமா, இவங்க சொந்த ஊரு?
பூர்வீகம் பூங்குடி.
இப்ப எல்லா ஊருமே எங்க குடி.
தமாஷா பேசுறாங்களே. பசுபதி, நீ வீட்டுக்கு வரும்போது இவங்களையும் அழைச்சிட்டு வந்துரு, பொழுது போக்கா இருக்கும்.
நம்ம வீடு எங்க?
போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்துல.
வந்துடுறாங்க வந்துடுறாங்க.
இல்லைங்க, ஒரு நல்ல நாளா பார்த்து வர்றாங்க.
நீங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தா போதும், அவங்க அழைச்சிட்டு வந்துருவாங்க.
என் வீட்டுக்கு தான். பசுபதி, அப்ப நான் வரட்டுமா? அர்ஜென்ட்டா போஸ்ட் ஆபீஸ் போக வேண்டியிருக்கு. வரேம்மா, அவசியம் வந்துருங்க.
சார், தோரம் பருப்பு மூட்டை 120 ரூபாய்க்கு விக்குது. மண்டியில இருந்து அதை எடுத்துன்னு வர செலவு என்னாச்சு, கிளீன் பண்ற செலவு என்னாச்சு, கடை வாடகை என்னாச்சு? இப்படி சீப்பா கேக்குறீங்களே, எங்களுக்கு கட்டுமா சார்?
என்னம்மா நீ வளவளன்னு பேசுனா வியாபாரம் எப்படி ஒழுங்கா நடக்கும்? வெட்டொன்னு துண்டு ரெண்டுன்னு பேசலாம். நான் பேசுறேன். ஏங்க உங்களுக்கு என்ன வேணும்?
வந்து
இல்ல நீ சொக்காயை பார்த்தா சரியா பேச மாட்டேன்ற.
அதான் சொன்னாங்களே, துவரம் பருப்பு
சரியே, துவரம் பருப்பு எவ்வளவு?
ஆறா பீச,
துவரம் பருப்பு அரை வீசியா? அப்புறம் என்ன வேணும்?
மிளகா, உப்பு, புளி.
புளி எவ்வளவு?
ஆறாக்கு.
புளி ஆளாக்கா? நமக்கு எந்த ஊரு? ஏன்பா உங்க ஊர்ல கண்டபடி அளக்குறாங்க?
அவர் கூட என்னங்க, இத பாருங்க, உங்களுக்கு தேவைப்பட்டதெல்லாம் லிஸ்ட்ல எழுதி கொடுங்க. மாமா, நீங்க உள்ள போயிட்டு பலகாரம் சாப்பிட்டு வர்றது தானே?
ஏமா 9 இட்லி 2 வடை சாப்பிட்டு இருக்கேன், அதுக்கு மேல என்ன?
ஆமா, அப்பா உங்ககிட்ட ஏதோ அவசரமா பேசணும்னு சொன்னாரே.
இல்லையா, பொண்ணு கடையில தனியா இருக்கும், துணைக்கு நீ போய் இருட்டு, அவர் தானே அனுப்பிச்சாரு.
அப்படியா?
இந்தாங்க நீங்க கேட்ட லிஸ்ட்.
சுண்டக்காய் வியாபாரம், இதுக்கு ஒரு லிஸ்ட்.
சார், நீங்க கேட்டிருக்கிற ஐட்டம் 3 மணிக்கு வராது.
அப்ப ஐட்டம் 4 மணிக்கு வருமா?
அதுவும் கஷ்டம்.
பின்ன எப்பதான் வரும்?
5 மணிக்கு நிச்சயமா வரும்.
என்னடா அது, இந்த கடைக்கு மணிக்கூர் வாட்டி அப்படி என்ன ஐட்டம் வந்து இறங்குது? என்னது இது?
நீங்க எல்லாத்தையும் கட்டி வைங்க, நான் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன்.
என்ன வெறுங்கையோட போற, பணத்தை வச்சுட்டு போ.
போயிட்டு வந்துடுறேன்ப்பா.
ஏ பாக்கெட்ல எவ்வளவு வச்சிருக்க?
10 ரூபா இருக்கு, மேற்கொண்டு எடுத்துட்டு வரதான் போறேன்.
இந்தாப்பா அந்த 10 ரூபா பணம் 5 மணி வரைக்கும் உன் பாக்கெட்ல எடுத்து இங்க வச்சுட்டு போ, அப்பதான் நீ திரும்பி வருவ.
சார் வந்து
போப்பா. லட்சுமி, இந்த மாதிரி பசங்க எல்லாம் நம்பவே கூடாது தெரியுமா? போடான்னு சொல்லியிருப்பேன். என்ன லிஸ்ட் கொடுத்தா?
அவரும் அவர் கையெழுத்தும் சகிக்கல.
ஏமா கிழிச்சு போடுற? 5 மணிக்கு வேணுமாண்ணா?
பின்ன கடையில இல்லாததெல்லாம் கேட்டா எனக்கு கோவம் வராதா என்ன? அதான் கிழிச்சேன். மாமா, நீங்க கொஞ்சம் கடையை பாத்துக்கோங்க, நான் உள்ள போறேன்.
என்னது அந்த பையன் லிஸ்ட கொடுத்துட்டு போறான், இது பாட்டுக்கு படக்கு படக்குன்னு கிழிச்சு போடுது. இது வியாபாரம் இல்ல, விவகாரம். இப்படிக்கு அன்பு குமார். அதேதான் அதேதான்.
எழுதி வச்சிருக்க கணக்கு.
மணி
வானாசுனா சம்பந்தம் நமக்கு கொடுக்க வேண்டியது 101 ரூபாய்.
அறிவு கட்டவன வாங்குறப்ப காலில் விழுந்து வாங்குறான, திருப்பி கொடுக்கணும்னு அறிவு வராம மானம் கட்ட பசங்க கடன் வாங்குறானுங்க, திருப்பி கொடுக்க வலிக்குது போல இருக்கு. அப்புறம் படி
மேலத்தெரு சுப்பிரமணியத்திற்கு நாம் கொடுக்க வேண்டியது 1555 ரூபாய்.
நாம தரணுமா? மொல்லமா தருவோம், நமக்கு என்ன சொத்தா இல்ல. அது போட்டோம். இந்த கண்ணமங்கலம் பசுபதி 15,000 ரூபாய் கொடுக்கணும் கொடுத்தானா?
நியாயமான அசல் தொகையை அவர் கொடுத்துட்டாருங்க. ஆனா நீங்க தான் அவர் பாக்கி கொடுக்கணும்னு கணக்கு காட்டுறீங்க.
பாய், நீ எனக்கு கணக்கு பிள்ளை, அவனுக்கு கணக்கு பிள்ளை. குபு குபு.
அப்பா என்ன எப்ப கவனிக்க போறேன்?
நைனா ஞாபகம் மறுதியா இறக்கிட்ட போறடா. இன்னைக்கு சனிக்கிழமை, சனி போனோம், தனியா போவாதடா, எழுடா.
கவலைப்படாதே, கணக்கு பிள்ளை உன் கூட வருவான்.
அப்பயும் கணக்கு பிள்ளை தானா? நான் மெட்ட மவனே, நன்றி இல்லாம பேசுறியடா.
அப்பா எனக்கு எப்போ கல்யாணம்?
உனக்கு கல்யாணம் ஜாதகப்படி கிடையாது, நானே செஞ்சு வச்சாதான். நீ கத்தியை காமிச்சு மிரட்டுற, நான் யார போய் மிரட்டுறது? பொண்ணு கொடுக்கடான்னு. ஐயோ கட்சி பண்ற போது. ஏயா கணக்கு பிள்ளை, இப்படி செஞ்சா என்ன?
எப்படிங்க
அந்த பசுபதி பையன் 15,000 ரூபாய் தர போறது இல்லை. அவன் பொண்ணை நம்ம பையனுக்கு பேசிட்டா எப்படி?
இந்த பொண்ணுங்க
பின்ன ஓ மண்ணியா கேட்டா நேரா போகணும், போய் கேளு பணத்தை. பணம் கொடுக்க மாட்டேன்னா பொண்ணை விடுன்னு கேளு. ஐயா தீபாவளி முடிஞ்சு வராருன்னு சொல்லு. போ போ.
போறேன்.
ஏன்னா கட்சி எல்லாம் எடுக்காது கண்ணாம்பா.
எத்தனை நாளைக்கு இவங்களுக்கு பாரமா இருக்கிறது?
வேணாம்பா முத்து, இந்த மடம் விரிசல் கண்டா அடுத்த மடம். எனக்கு என்னப்பா, மிஞ்சி மிஞ்சி ஒரு நாளைக்கு 3 வேளை சோறு அவளை போதும்பா. சிவா சிவா, நீ என்ன பண்ற, நேரா இரும்பு பெட்டிக்கிட்ட போற, போய் பூட்டை தடவி பார்த்து உனக்கு தான் தெரியுமே எங்க வைக்கணும் கையன்னு நச்சுன்னு ஒரு அடி பொட்டியை துற, உள்ள இருக்கிற எடுத்துக்க, கம்பி நீட்டிடுவா.
முடியாது, இந்த வீட்டுக்கு என்னால துரோகம் பண்ண முடியாது.
என்ன கேப்டன் திடீர்னு மாறிட்ட?
மாறவும் இல்லை, மண்ணாங்கட்டி இல்லை. எனக்கு குடும்பம், வீடு, வாசல், பற்று இதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அது என்னமோ தெரியல, பசுபதி ஐயாவை பார்க்கும்போது எங்க அப்பா பாக்குற மாதிரியே இருக்கு.
ஆமா, அந்த அம்மாவை பார்க்கும்போது உங்க அம்மா பாக்குற மாதிரி இருக்குது. இவனுக்கு என்னடான்னா லட்சுமியை பார்க்கும்போது இவன் குழந்தைய பாக்குற மாதிரி இருக்குது. இப்படியே போயிட்டு இருந்தா அப்புறம் எப்படி?
சிவா சொல்றதா கரெக்ட்.
என்னடா கரெக்ட்? 4 பேர் மத்தியில நம்ம 3 பேரும் கைதிங்க, எப்படிடா புடைக்க முடியும்? நம்ம தலையில சுத்தமா எழுதி வச்சிருக்கான் திருடியே புடைக்கணும்னு. சிவா, நீ என்ன பண்ற, இரும்பு பெட்டியை உடைக்கிற, பணத்தை சுருட்டுற, நம்ம எல்லாம் கம்பி நீட்டுறோம். என்ன சொல்ற?
நான் ஒரு மடையன். நீங்க எல்லாரும் இங்க இருக்கிறது எனக்கு மறந்தே போச்சு. சாவி பிடி.
என்ன சொல்றீங்க?
என்ன சொல்றீங்க? ஒண்ணு இல்லைங்க, ஒரு அவசரமான வேலையா பக்கத்து ஊருக்கு போயிட்டு இருக்கு. வரதுக்கு 2 நாள் ஆகும். அது வரைக்கும் நீங்க எல்லாரும் தான் கடையை பாத்துக்கணும்.
நாங்களா?
ஆமா, என் வாழ்க்கையில உங்களை போல நேர்மையானவங்களை நான் பார்த்ததே இல்லை. இந்தாங்க வாங்கிக்கோங்க சார். உங்க எல்லாருக்கும் சிரமம் கொடுக்கறதுக்காக என்ன மன்னிச்சிருங்க. என்ன செய்யறது, என் குடும்ப நிலைமை அப்படி. நான் வரட்டுமா?